அண்ணா ஒரு நிமிஷம் கவனிங்கன்னா ரோபோ சங்கர் சினிமா நடிகர் குடிச்சு குடிச்சு இறந்துட்டான் சொல்லி வாசிக்கிறோம் அரசியல்வாதியா ஆறுதல் சொல்றாங்க சினிமா நடிகா ஆறுதல் சொல்றாங்க உங்களுடைய குடும்பத்தை கொஞ்சம் கவனிங்க உங்களுடைய மனைவி பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கவனிங்க சினிமா நடிகலா இருந்தாலும் சரி படித்தவங்களா இருந்தாலும் சரி பணக்காரல இருந்தாலும் சரி எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் சரி இந்த சாராய உங்களை கொல்லு உங்களை கொல்லுண்ணா தலைவரு வாலிபா வயசுல இருக்கிறீங்க தலைவரு வாழ வேண்டிய வயசு வாழ வேண்டிய வயசு தயவு செஞ்சு குடிக்காதீங்க வாழ்க்கை கெடுத்துடாதீங்க எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்க குடும்பத்தை பாருங்கன்னா இந்த சாராயம் உங்க உயிரை கொல்லு கொல்லு பைபிள் தான் சொல்லுது எங்க பைபிள் தான் சொல்லுது சாராயம் மனுஷன கொல்லுமாமா இயேசுவை நோக்கி பாருங்க இயேசுவால உங்களுக்கு முழு விடுதலை அவர் கொடுக்க முடியும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகும் படிக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரு சிலுவில ஜீவனை கொடுத்தாரு மனம் திரும்புங்க உங்களுடைய குடும்பங்களை பாருங்க மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு